பாருங்க, இன்னைக்கு நம்ம தென்னை மரத்துக்கு தான் பொங்கல் வைக்க வந்திருக்கோம். இது வந்து வழக்கமாக நம்ம முன்னோர்கள்லேருந்து நம்ம அம்மா அப்பா தாத்தான்னு எல்லாருமே வச்சுட்டு வராங்க. நம்ம பெத்த பிள்ளைங்க நம்மளுக்கு சாப்பாடு போடுறாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் நம்ம வச்சு தென்னம்பிள்ளை ஆளாக்கணும்னா அது நம்மளுக்கு நல்ல செல்வாக்கு கொடுக்கும். வருஷம் வருஷம் நாங்களும் இந்த தென்னை மரத்துக்கு பொங்கல் வச்சு படைக்கிறது உண்டு. இந்த வருஷமும் அதே மாதிரி நாங்கள் பொங்கல் வச்சு தாங்க படைக்க வந்திருக்கோம்.
மரியாதை செலுத்துகிறேன்.
அது நம்ம அவங்களுக்கு அந்த தென்னம்பிள்ளைக்கு நம்ம செய்ய வேண்டிய மரியாதையாக இன்னைக்கு நம்ம வந்து பொங்கல் வச்சு அவங்களுக்காக நம்ம படைக்க வந்திருக்கோம். வாங்க எல்லாரும் பொங்கல் வச்சு நம்மளும் சாமி கும்பிடலாங்க.
தான் வேலை, அதனால் வைக்க முடியல. இப்போ தான் டைம் கிடச்சிது. இப்போ தான் போய் தென்னை மரத்துக்கு பொங்க வைக்க போகிறோம். காலையிலேருந்து ஒரே வேலை, சில்லற வேலையே சரியாக போச்சு.
பொங்கல்னா வேலை அதிகம், வேலையை விட அதுல கிடைக்கிற சந்தோஷம் எவ்வளவு,
வேலை தோசை ரொம்ப அதிகம். தீபாவளியோட பொங்கலுக்கு தான் ரொம்ப சந்தோஷம். அது சொல்லவே வார்த்தை இல்லை.
தீபாவளினா என்ன, பொறி பொறி மத்தாப்பை மட்டும் கொளுத்தி விட்டு கறி எடுத்து சமைச்சு சாப்பிடுவாங்க.
ஆமாம்,
அதுக்கப்புறம் என்ன, தீபாவளி வந்த உடனே புது துணி நிறைய பேர் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஸ்வீட் நிறையா வாங்கி சாப்பிடுவாங்க, பலகாரம் செஞ்சு சாப்பிடுவாங்க. கறி சமைச்சா வேலையை முடிஞ்சு போச்சு. நம்ம அப்படி இல்லை, பொங்கல் வந்தாலே வீட்டில் இருக்கிற குப்பை கூளம்னு எல்லா இடத்தையும் சந்து பொந்து விடாமல் எல்லா இடத்தையும் நல்லா சுத்தம் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் வீடெல்லாம் ஒட்டனை அடித்து சுண்ணாம்பு அடித்து வீடே நீட்டாக செஞ்சதுக்கப்புறம் நம்ம சாமிக்கு நம்ம இந்த மாதிரி பொங்கல் வச்சு படைக்கிறதே ரொம்ப ஒரு சந்தோஷமான தருணம். இதெல்லாம் வந்து நம்ம காலையிலே பொங்கல் வைக்கலான்னு பார்த்தேன். ஆனால் என்னால் முடியல, அவ்வளோ வேலை வீட்டில். இப்போ தான் பொங்கல் வைக்க போகிறோம். எப்போவுமே வருஷம் வருஷம் நாங்கள் வந்து தென்னை மரத்துக்கு பொங்கல் வைப்போம். டவுன்லலாம் வந்துட்டு காலையில் சூரியன் பொங்கல்னு சொல்லி வைப்பாங்க. நாங்கள் வந்து எப்பவும் இது போல் மதியத்துக்கு மேலே தான் வைப்போம். வாங்க எல்லாரும் பொங்கல் வைப்போம்.
இருக்கிறதுலே ஒரு பொங்கல்னாவே அப்பா சாமி, பொங்கல் வந்தாவே களை கட்டுது உண்மையாலுமே.
மழை பெஞ்சதுன்னு பேர், நம்ம கிணறுல எவ்வளோ தண்ணி இருக்கு பாருங்க.
கிணத்துல தண்ணி இல்லை, என்ன பண்ணுறது? போன வருஷம் பேஞ்ச மழை இந்த வருஷம் இல்லை. போன வருஷம்லாம் ஒரு ஏக்கர் வயல் நஞ்சை ஓட்டினோம். இந்த வருஷம் அதுக்கு வழி இல்லை. பிஞ்சை எல்லாமே பாயமோ பாயாதோ என்னன்னு தெரியல. வரண பகவானும் மாட்டேங்கிறான்.
குடிக்கிறதுக்கு தண்ணி இருந்தால் போதும். வாங்க,
சரி, ஏதோ குடிக்கிறதுக்குனாச்சும் தண்ணி இருந்தால் போதும். இப்படியே போனால் சித்திரை மாதம் குடிக்கிறதுக்கு கூட தண்ணி இருக்காது. அந்த ஆண்டவன் கண் துறப்பான்னு நம்புகிறோம். இப்போ என்ன மம்டி எடுத்துட்டு இல்லையா? தரவு எல்லாம் எடுத்தாச்சு.
உங்களுக்கு ஒரு வேலை வச்சதுக்கு கடைசியில் என்னையவே நடக்க விட்டீங்க பார்த்தீங்களா?
அப்புறம் என்ன பண்ணுறது? இந்த பிள்ளைங்களும் கூப்பிட்டா வர மாட்டேங்குது, ஒரு வேலை செய்ய மாட்டேங்குதுங்க.
அவங்கள வேலை செய்யலைன்னு சொல்லக்கூடாதுங்க. காலையிலேருந்து எல்லாத்தையும் புளி புளின்னு புளிஞ்சு வேலையை வாங்கிட்டீங்க.
வேலை வாங்க சரி இருந்தால் அப்புறம் முடிய போகிற நேரத்தில் கொஞ்சம் செய்யணுமா இல்லையா? நம்ம மட்டும் என்ன பண்ணுறது சொல்லு பார்க்கலாம்.
சரி விடுங்க, பார்த்துக்கலாம். எவ்வளோ லேட் ஆக போகுது.
பொங்கல்
போன வருஷத்துக்கு இந்த வருஷம் மழை கம்மியாக இருந்துச்சு. அடுத்த வருஷமாவது நல்லா மழை பெய்யணும். நம்ம வர்ற பகவான் புதவையானோட புண்ணியத்தால் எப்படி மழை பெய்யும்னு தெரில.
இல்லை, அடுத்த வருஷம் பொங்கலுக்கு சிறப்பாக இருக்கும், நல்ல மழை பெய்யும் நம்புகிறோம்.
போன வருஷமாவது கொஞ்சம் நெல் நடவு செஞ்சோம். நம்ம காட்டில் இருக்கிற நெல்லை பொங்கல் வச்சோம்.
மழை பெஞ்சதுன்னா இப்போ நம்ம நெல்லே மிஷினில் அரைக்காமல் இடிச்சே பொங்க வச்சுருந்துருக்கலாம். வருஷம் வருஷம் அப்படி தான் செய்வோம்.
ஆமா.
இடிச்சு தான் பொங்க வைப்போம். இந்த வருஷம் அதுக்கு வழி இல்லை, மழை இல்லாமல் போயிடுச்சு. அடுத்த வருஷமானாச்சும் வர்ண பக்கம் கண் திறப்பாரான்னு பார்க்கலாம்.
சாமிங்க வாங்க. மஞ்சுக்குட்டி தங்க வாடா.
பார்க்க நம்பா அப்படியா பாப்பா
அம்மா, நானும் உனக்கு சோறு போடுவேம்மா, அண்ணனும் உனக்கு சோறு போடுமா, நீ ஏம்மா கவலைப்படுற?
ம் ம் சரிடி தங்கம்.
சரின்னு சொல்லு.
நீ சாப்பாடு போடுறியோ இல்லையோ அது அப்புறப்பட்ட விஷயம். ஆனா நீ சொல்ற பத்தியா அதுவே மனசுக்கு நிறைவா இருக்குதா தங்கம். அப்பா கிட்ட அங்க விறகு இருக்கு எடுத்து வந்தீங்க. தழுகுங்க பாவாடை. பொறுமையா பொறுமையா மெதுவா வைங்க. இரு இரு இந்த விறகு காத்து தான் ஊரு. கொஞ்ச நேரம் ஆனதுக்கு அப்புறம் அடுப்பு பிடிச்சிக்குங்க. என்ன பண்றது,
கொஞ்சம் நேரமாகவே செஞ்சுருக்கலாம். எங்கே வேலையே சரியாக இருக்குது, என்ன பண்ணுறது?
அதெல்லாம் பார்த்து.
வரத்துக்கு இந்த டைம் தான் பொங்கலே வைப்பாங்க. காற்று கொஞ்சம் அடிக்காமல் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்.
அது மேற்கு திசையா காத்தடிக்குதா, அதனால அனல் ஃபுல்லா மேற்குமா தான் வருது.
அதான் சீக்கிரம் அனலே தாவாது. எப்பயுமே பொங்கலுக்கு இந்த தென்னை மரத்துக்கு பொங்கல் வைக்கிறது இந்த டைமில் தான்.
வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் முன்ன பின்ன ஆகுமா, அவ்வளோதானே, வச்சுக்கலாம் விடுங்க.
நல்ல மழை பெஞ்சதுன்னா நம்ம நெல்லையே எடுத்து இடித்து பொங்க வச்சுருந்துருக்கலாம். மழை இல்லாததுனால இந்த வருஷம் வாங்கி வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
சரி விடுங்க, அடுத்த வருஷம் நல்லா மும்மாரி மழை பெய்யும். நம்ம தோட்டத்திலேயே நெல் நடவு செஞ்சு நம்மளே நெல் எடுத்து
குத்தி தான் பொங்க வைப்போம் வருஷம் வருஷம்.
சரி அடுத்த வருஷம் வச்சுருவோம்.
அடுத்த வருஷம் நல்ல மழை பெய்யும்னு நம்புவோம். அப்புறம் அதுக்கு மேலே அந்த வர்ண பகவான் விட்ட வழி. காற்று தான் அடிக்குது, கொஞ்சம் நவுந்தே உட்காந்துக்க பொறி பற்ற போகுது.
பரவாயில்ல பரவாயில்ல, பார்த்தாலே தான் இருக்கேன், வச்சிடலாம்.
ம் ம் வர சொல்லிட்டு வந்திருக்கலாம்ல.
வருவாங்கங்க, அவங்களுக்கு வீட்டில் கொஞ்சம் வேலை வச்சு அங்கேயே இருக்குது நிறையா.
ஆ
சரி அவங்க நைட்டுக்கு ஏதாவது குழம்பு வச்சு வைக்கிறேன், நீங்கள் பொங்கல் வச்சுட்டு வாங்கன்னு சொன்னாங்கன்னு வந்துட்டேன்.
சரி சரி. நகலம் எங்கே போயிட்டாப்புல?
அவங்க கடைக்கு போயிருக்கான் போல். அத்தை ஏதோ ஜாமான் வாங்கிட்டு வர சொன்னாங்கன்னு கடைக்கு போயிருக்கான்.
ம் ம்
வருவான், எப்படி சாமி கும்பிட்றதுக்குள்ளே வந்துடுவான்.
சாமி கும்பிட்றதுக்கு. ஆமாம்.
நம்ம போயிட்டு முன்னாடி பொங்கல் வைங்க வரேன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அத்தையும் தம்பியும் வந்துடுவாங்க.
டைம் இருந்ததுன்னா பூரா அந்த இடத்த பூரா சுத்தம் பண்ணிருக்கலாம். டைம் இல்லாததுனால சுத்தம் பண்ண வழி இல்லை.
நேற்று வரைக்கும் மழை பெஞ்சிச்சு, இன்னைக்கு ஒரு நாள் தான் ரெஸ்ட் விட்டுருக்குது.
ஆமாம், அதனால தான் மழை இல்லாமல் இருந்தால் சுத்தம் பண்ணிருக்கலாம்.
அப்புறம் என்ன பண்ணுறது?
இது மழையும் பேஞ்சதும் புரோஜனம் இல்லாத மழையாக போயிருச்சு. அஞ்சாறு அஞ்சாறு தூரிட்டு இருக்குது. ஒரு கிணறு ஓடுற மாதிரி மழை பெஞ்சுன்னா ஒரு புரோஜனம் உண்டு. இது எதுக்குமே இல்லாமல் மழை பெஞ்சிட்டு போயிருச்சு. சரி, பேஞ்ச வரைக்கும் சந்தோஷம்னு நினைக்க வேண்டியது தான்.
இந்த மழை பெய்யலனாலும் மக்காச்சோளம் எல்லாம் நிறைய பெய்யுது. இதுவே இன்னும் ஒரு 10 நாள் முன்னாடி பெஞ்சிருந்தா எல்லாம் நல்லா இருந்திருக்கும்.
முன்னாடி பெஞ்சதுன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
கடைசி டைம்ல பெஞ்சிருக்கு. சரி பேஞ்ச வரைக்கும் சந்தோஷம்னு போக வேண்டியதுதான்.
சந்தோஷம்ட்டு போக வேண்டியது தான். இல்லை நம்ம மழை நம்ம கையிலையா இருக்குது.
ஏம்மா அத்தை மட்டும் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே பொங்கல் வச்சு முடிச்சிச்சு, நீ இந்த நேரத்தில் வச்சிட்டு இருக்க?
அத்தை எப்பவுமே காலங்காத்தால சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே வச்சிடுறாங்க. நம்ம எப்போதுமே வந்து மதியத்துக்கு மேலதான் பொங்கல் வைப்போம். தென்னை மரத்துக்கு பொங்கல் வைக்கிறதுங்கிறது நம்ம ஊர் வழக்கம். இந்த டைம்ல தான் வைக்கணும். அதனால நம்ம வச்சிட்டு இருக்கோம். அத்தை எப்போ காலையில வைக்கிறாங்கன்னா அவங்க சூரியன் பொங்கல்னு வச்சிருவாங்க. நம்ம தென்னை மரத்துக்கு காலங்காலமா ஆயா இப்படிதான் செய்வாங்க. அந்த வழியில நானும் இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்கேன்டா.
வாண்டி.
தென்னை மரம் பாருங்க, 4 குலை வச்சிருக்குது. கிட்டத்தட்ட 100 மரத்துக்கு மேலே இருந்துச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 70-80 மரம் செத்து போச்சு காய்ச்சலில். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப காய்ச்சலாக போச்சு, அதில் 80 மரம் போச்சு. இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 15 மரம் தான் இருக்கும். இந்த மழை இல்லாத டைமில் பூரா மரம் எல்லாம் பூரா எல்லாம் நல்லா காய்க்கிற மரம் தான். பூராமே இந்த காய்ச்சலில் எல்லாமே செத்து போச்சுங்க. இந்த இருக்கிற மரத்துக்கு தான் ஏதோ அப்படியே தண்ணி பாய்ச்சிக்கிட்டு வரோம். அந்த தென்னை மரத்துக்கு தாங்க தண்ணி ஆகுது. விவசாயம் பண்ணுறதுக்குலாம் எதுவும் தண்ணி ஆகலை, இந்த தென்னை மரத்துக்கு தான் தண்ணி ஆகுது. அதுக்கு தான் இன்றைக்கி பொங்க வைக்கிறோம் இந்த தென்னம்பிள்ளைங்களுக்கு.
கவலைப்படாத இருங்க, தென்னம்பிள்ளையும் நல்ல பிள்ளை தான், நம்மளை காப்பாற்றுவாங்க.
அடுத்த வருஷத்துக்கு அதில் இன்னொரு 20-30 தென்னம்பிள்ளை வாங்கி வைக்கணும், தென்னங்கன்று வாங்கி.
நம்ம என்ன இப்போ நம்ம தென்னம்பிள்ளையை காப்பாற்றுவோம், பிற்காலத்தில் தென்னம்பிள்ளை நம்மளை காப்பாற்றுவோம்.
அது நம்மளே காப்பாற்றும்.
அது வரைக்கும் நம்மளும் அவங்கள பாதுகாத்துட்டு இருக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக 100க்கு 100 உண்மை.
பிள்ளைய பெத்தா கண்ணீர், இளநியை பெத்தா தண்ணீர்னு நம்ம பார்ப்போம். அவங்க நம்மளை பார்க்கலனாலும் நம்ம அவங்கள வளர்த்து வச்சாதாங்க நமக்காகும்.
கண்டிப்பாக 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 இன்னும் ஒரு 30 தென்னங்கன்று வாங்கி வைக்கணும் பொங்கல் முடிஞ்ச உடனே.
அம்மா நீ ஏம்மா கவலைப்படுற? நானும் உனக்கு சோறு போடுவேன், அண்ணனும் உனக்கு சோறு போடுவாங்கம்மா, நீ கவலைப்படாதம்மா.
சரி சாமி, நீங்கள் சொல்கிறதே எனக்கு போதுண்டா தங்கம்.
ம்.
பொறுமையா பொறுமையா மெதுவாக ஏறிட்டோம். இருக்கு இருக்கு. ஈரம் மழை நிறைய பேஞ்சிருச்சுல்ல, அதனால ஈரமாக இருக்கும், கொஞ்ச நேரம் ஆகும், அதுக்கப்புறம் பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிடும்.
தள்ளி விடுங்க, தள்ளி விடுங்க பாப்பா,
அதே வீட்டில் டெய்லி வைக்கிற இடத்துக்கும் இன்னைக்கு நம்ம புதுசாக வைக்கிறோம் இல்லையா?
கொஞ்சம் தள்ளி உக்காரு, பொறிகிரி பற்ற போகுது.
தங்க பாவாடை நோத்தி உட்காரியா?
நவுந்து நவுந்து உக்காந்திக்க, பொறிகிரி பற்ற.
அப்பா காற்று செம்மையா அடிக்குதுங்க, வளைச்சி வளைச்சி அடிக்குதியா,
காற்று தான் அடிக்குது, நீ நவுந்துக்க, சீலையில் தீ பற்ற போகுது.
வளைச்சி வளைச்சி அடிக்கிறாயா, வளைச்சி வளைச்சி அடிக்கிறா.
வளைச்சு வளைச்சு தான் காற்று தான் வளைச்சு வளைச்சு அடிக்குது.
அது வேற எந்த திசையிலையும் அடுப்பு வைக்க கூடாதா? கிழக்கு பார்த்து தான் வச்சு எரி விடுவாங்களா?
இப்போ நம்ம ஊருக்கு கருநாள் அன்னைக்கு ஜல்லின்னு நினைக்கிறேன்.
ஆமா, மாபெரும் ஜல்லிக்கட்டு விழாவும் இருக்கு.
சேலம் மாவட்டத்திலே கொண்டைமொழின்னா ஜல்லிக்கட்டுக்கு பேர் போன ஊருங்க. வருஷம் வருஷம் ஜனவரி 26ஆம் தேதி ஜல்லிக்கட்டு விடுவாங்க. ஆனால் அந்த இந்த ஏகப்பட்ட சட்டங்கள் போட்டாங்க. அதுலேருந்து
கையில அள்ளி, ரெண்டு கையிலையும் அள்ளி போடணும்டா, கொஞ்சமா. போட்டு தொட்டு கும்பிட்டுக்கோங்க. ஆ ஓகே. நகுல் நீங்க வாங்க. எங்கடா போயிட்டா? அடப்பாவி, வேலையை கண்டா ஓடிடுறான்டா. நீயும் ரெண்டு கையும் சேர்த்து போடு சாமி. ஆம்பளை புள்ள பாரு எப்படி செய்யுது.
உங்க அம்மா வேற கோசை தாங்கல அப்படின்னு சொல்லி.
கண்ணு எரிச்சல் தாங்க முடியலடா.
இன்னும் தண்ணி முள்ளு மாட்டிருக்கு.
ஆமா மாமா, நிறைய இருக்குது, எடுத்துடுறேன் எடுத்துடுறேன்.
உப்பு போட்டாச்சா சேச்சி?
சோறே பொங்கி முடிச்சுட்டு இப்பதான் உப்பு வேணுமான்னு கேக்குறீங்க.
எடுத்தார சொன்னீங்க, எனக்கு அங்கேயே வேலை சரியாக இருந்தது. அப்புறம் இப்போ தான் வரேன்.
பாத்தீங்களா?
நான் என்ன பண்ணுவேன்?
புகையில கண்ணெறிய விட்டுட்டு
என்னயா
என்னயாவா?
உங்க ஆயா ஜாலியா வருது பாருப்பா.
அப்புறம் அங்கே வேலை எனக்கு சரியாக இருக்குதுல்ல.
என்னயா ஃப்ரீ ஹேர்லாம் விட்டுட்டு லப்பர் பேண்ட்லாம் போட்டிருக்கேன்.
ஆயா பியூட்டி ஆயிடுச்சு.
நான் ரப்பர் பேண்ட் நீங்கள் தான் போடணுமா, நான் போடக்கூடாதா?
ஆயா யூத் தான்.
பியூட்டிஃபுல்ல போய் அழகுபடுத்திட்டு வந்திருக்கியா?
ஆ ஆமாம், அழகுபடுத்திட்டு வந்திருக்கிறேன். ம்
அப்பதான் மஞ்சு நகுலனுக்கு பொண்ணு பார்க்க போகும்போது உங்க ஆயாவே இவ்வளவு அழகா இருக்கே, அப்ப பேர பொண்டாட்டி எப்படி வச்சிருப்பாங்கன்னு உன் அண்ணனுக்கு நல்லா சீக்கிரமா சூப்பரா பொண்ணு கொடுப்பாங்கன்னு.
ஆமாப்பா,
அதாம்மா,
உங்க ஆயா இப்பயே பேரனுக்கு பொண்ணு பார்க்கற ரேஞ்சுக்கு பில்டப் பண்ணிட்டு இருக்குது பாத்தியா?
நம்மளை விட ஆயா அழகா மேக்கப் பண்ணிட்டு வந்திருக்கு பாருமா.
ஆமாப்பா, பண்ணுறது தான். அப்புறம் நான் மட்டும் பண்ணக்கூடாதா?
நீ பண்ணியா பண்ணியா?
ம் நானும் அப்புறம் பண்ணிதான்ப்பா ஆகணும். பொங்கல் அது நல்லா அழகுபடுத்தி தான் ஆகணும்.
அத்தை பொங்கல் வந்துச்சான்னு பாருங்க. வந்ததுக்கு அந்த வேலையாவது பாருங்க.
வந்ததுக்கு அந்த வேலையை பார்க்குறேன். கண்ணு தெரியலப்பா, நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு கண்ணு தெரியல.
மஞ்சு ஆயா நைட் எல்லாம் உட்காந்து சீரியல் பாக்குது 12 மணி வரைக்கும்.
இன்னும் வேகணும்ப்பா.
அப்ப மட்டும் உங்க ஆயா கண்ணு பளபளன்னு தெரியுதா மஞ்சு?
ஆமா, போன்லாம் பேசுது.
ஃபோனு பேசினா கண்ணு தெரியாததுக்கு ஃபோனு பேசுகிறதுக்கு என்னப்பா?
அது எப்படி கரெக்டா நம்பர் மட்டும் தெரியுது உங்க ஆயாவுக்கு?
நம்பர் நீங்கள் போட்டு கொடுக்குறீங்க, நான் பேசுகிறேன்.
12 மணி வரைக்கும் டிவி பாக்குற.
அப்புறம் கண்ணு போகாது என்ன பண்ணும்?
12 மணி வரலும் டிவி பார்க்குறேன்னா
நீ பாரு, நானும் அம்மாவும் எவ்வளவு புகையில கண்ணு தண்ணி வருது, நீ மட்டும் ஜாலியா அங்க இருந்து மேக்கப் பண்ணிட்டு ஓடியார.
நான் மேக்கப்லாம் பண்ணலப்பா. நான் சாதாவாக தான் வந்தேன்.
ஏன் மஞ்சு இதே மாதிரி உங்க அத்தை உங்க மாமா வீட்டுல பொங்கியிருந்தா ஐயோ என் புள்ள கண்ணுல எவ்வளவு கண்ணீர் வந்துச்சு, உங்க ஆயா கண்ணுல ரத்த கண்ணீரே வரும்.
நானாக மேக்கப் பண்ணல.
ஆனா என்னைய மட்டும் அம்போன்னு விட்டுட்டு போச்சியா?
ஆனால் உங்களையும் உள்ளப்பா, உங்களையும் ஒரு மகளாக தான் நினச்சேன். என் பிள்ளையும் பிள்ளை தான், நீங்களும் எனக்கு மருமகளும் பிள்ளை தான்.
ம்
அப்படிலாம் நான் நினைக்கல,
பொங்கல் வச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வச்சிட்டீங்களான்னு கேட்க வருது பத்தி ஆயா.
அப்படிலாம் நினைக்கல. நானாக மருமகளையும் மகளாக தான் நினைக்கிறேன்.
கரெக்டா சாமி கும்பிட்ற நேரத்துக்கு பொங்கல் சாப்பிட மட்டும் ஆயா என்ட்ரி ஆயிடுச்சு.
அப்புறம் வீட்டுக்கு வந்த மருமக அப்புறம் நீங்கள் தான் செய்யணும்.
குளிச்சுட்டு அழகா சீலெல்லாம் கட்டிட்டு
நாங்கள்லாம் வருஷம் வருஷம் செய்கிறப்பா, அப்புறம் நீங்கள் செய்யணும்ல.
கத்து
நாங்கெல்லாம்
நாங்கள் வருஷம் வருஷம்
கொடுக்குறாங்களாம்
செய்வோம்.
செஞ்சுருக்குறோம்.
ஆயா, கத்து கொடுக்குறாங்களாம். பரம்பரையை பார்த்தாத மஞ்சு ஆயா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. நீ இதே மாதிரி பெரிய பொண்ணாயி புருஷன் கட்டிட்டு போனதுக்கு அப்புறம் உங்க புருஷன் வீட்டுல போய் பொங்கல் வைப்பல.
அப்புறம் எதுக்கு மருமகளை தேடுறது? அப்புறம் மாமியார் முடியாதான் மருமகளை தேடுவாங்க.
ஏன் மஞ்சு கல்யாணம்னாலே மஞ்சுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணுது. ஏன் மஞ்சு?
ஏன்னா நான் இந்த ஊரை விட்டு போக மாட்டேன், போக மாட்டேன்.
ஏன் ஏன் உன் டார்ச்சர் இங்கிருந்து பத்தல, இந்த கல்யாணம் பண்ணியாவது துரத்தி விடலான்னு பார்த்தா அது முடியாதா?
நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்.
அப்புறம் உனக்கு கல்யாணமே ஆகாது, கன்னியா தான் இருக்கணும்.
பரவாயில்ல,
அம்மா வீட்லயே இருக்கிறேன்னு சொன்னா எவனும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டான் மாப்பிள்ளை.
ஓகே.
இலை கீழே இருக்குங்க. ஆ எடுத்துட்டு வாங்க அப்படியே.
மூடக்கூடாது,
ஆ
சோறு மூடக்கூடாது, திறந்துக்கிட்டு.
சரி அத்தை. தள்ளு மஞ்சுக்குட்டி.
சீக்கிரம் போடுமா, பசிக்குது.
அட இருடா மஞ்சுக்குட்டி.
ஆச்சுப்பா ஆச்சுப்பா.
ஏய் பிடிச்சிருச்சு.
அந்த ஒன்றா
அப்படியே அப்படியே அமுக்கிவிட்டு அப்படியே காட்டி அப்படியே சுற்றி காட்டி மண்ணில் சொருவிட்டு
வாடா மஞ்சுக்குட்டி.
நல்லா காட்டு. முதல்ல முதல்ல
ஏய், நீயா நிக்கிற?
நல்லா காட்டுங்க.
பொறுமையாக காட்டுமா.
பொறுமையாக.
மும்மாரி மழை பெய்யணும் சாமி.
விவசாயம் செழிக்கணும்.
கும்பிட்டு
விவசாயம் செழிக்கணும். விவசாயிங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்.
விவசாயம் செழிச்சால் விவசாயிங்க செழிச்ச மாதிரி.
அதுக்கு நீர் போட்டு தான் நீர் காட்டணும்.
இந்தாங்க கும்பிடுங்க செல்லம். நீர் இந்த சைடு இருக்கு. ம், பொறுமை.
கும்பிடுங்க.
அங்கே காட்டு அவங்களுக்கு.
நாங்களும் இன்னைக்கு வந்து தென்னம்பிள்ளைக்கு பொங்கல் வச்சுட்டு படைச்சிட்டு நாங்களும் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். நாளைக்கு மாட்டு பொங்கல் அப்போ நாங்களும் வீடியோவில் போடுறோம், பாருங்க.
இருக்கு. ஆ.
அனைவருக்கும் இனிய உங்கள் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.